இந்த பகுதி வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி, விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி. இந்த பகுதியிலே விவசாயிகள் ஏற்றம் பெற வேண்டும். விவசாயிகளுடைய உபதொழில் கால்நடை வளர்ப்பு தொழில். அந்த கால்நடை வளர்ப்பு தொழில் சிறக்க செழிக்க அதிமுக அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இங்கே கால்நடை பூங்கா 25 கிலோமீட்டர்ல பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா 1000 கோடியில் 1000 ஏக்கர்ல கட்டி கொடுத்தேன். ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா. அந்த பூங்காவே 3 வருஷம் திறக்காம பூட்டி வச்சிருக்கின்ற கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். ஒற்றை செங்கலை தூக்கி கொண்டு ஊர் ஊராக செல்கின்ற ஒற்றை செங்கல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, பல லட்சம் செங்கல்ல இந்த கால்நடை பூங்காவை கட்டிக்கிறோம். 1000 கோடியிலே இந்த கால்நடை பூங்கா உருவாக்கி இருக்கிறோம். ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா. ஏன் திறக்க மறுக்கின்றீர்கள்? இது என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி தேவை? விவசாயிகளுடைய உபதொழில் கால்நடை வளர்ப்பு, அது பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய கால்நடை பூங்கா கட்டிக்கின்றோம். அந்த கால்நடை பூங்காவுடைய விவரத்தை எல்இடியில பாருங்க, எல்இடியில பாருங்க.
ரூபாய் செலவில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்காவை அமைத்த அரசு அதிமுக அரசு. அமெரிக்காவில் உள்ள பஃபலோ மாகாணத்தில் கால்நடை பண்ணைகளுக்கு அன்றைய முதல்வர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் சென்று அங்குள்ள கால்நடை பராமரிப்பு முறைகளை அறிந்து கொண்டு சர்வதேச தரத்திலான கால்நடை பூங்காவை தமிழ்நாட்டில் அமைக்க வேண்டும் என்ற சீரிய நோக்குடன் தலைவாசல் கால்நடை பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டினார். இந்த பூங்காவால் கால்நடைகள் உரிய முறையில் பராமரிக்கப்பட்டு கலப்பின பசுக்களை உருவாக்கி நம் மாநிலத்தின் சீதோஷண நிலைக்கு ஏற்றவாறு பசுக்களை உருவாக்கி அதனை விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கி பால் வளத்தை பெருக்கி விவசாயிகள் வாழ்வை செழிக்கச் செய்யும் உயரிய நோக்கத்துடன் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களே திறந்து வைத்தார்கள். ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இந்த விடியா திமுக அரசு அந்த திட்டத்தை நிறுத்தியுள்ளது. கழுத்தில் பச்சை துண்டும் காலில் ஸ்போர்ட்ஸ் ஷூவும் போட்டுக்கொண்டு விவசாய நிலத்தில் கான்கிரீட் சாலை போட்டு நடக்கும் நவீன விவசாயியான திரு ஸ்டாலின் அவர்களுக்கு விவசாயத்தின் அருமையோ விவசாயிகள் நலனோ புரிந்திருக்க வாய்ப்பில்லை.
பாத்தீங்களா எப்பேற்பட்ட கால்நடை பூங்கா? இது முழுக்க முழுக்க விவசாயிகள், விவசாய தொழிலாளிக்காக உருவாக்கப்பட்ட கால்நடை பூங்கா. நான் ஒரு விவசாயி இருக்கின்ற காரணத்தாலே விவசாய கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் அத்தனையும் அனுபவ ரீதியாக அனுபவித்த காரணத்தாலே இந்த மண்ணிலே பிறந்த விவசாயி, விவசாய தொழிலாளி கஷ்டப்படக்கூடாது, அவர்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும் என்பதற்காக ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்காவை கட்டி வச்சிருக்கிறோம். அதை திறக்கிறதுக்கு மனசு இல்ல. அந்த ரிப்பன் வெட்டுவதற்கு இவருக்கு என்ன கை வலிக்குதா சொல்லுங்க? 3 ஆண்டு காலம் பூட்டி வச்சிருக்கிறாங்க. இது நியாயமா?
ஆக ஒற்றை செங்கலை தூக்கி கொண்டிருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, பல லட்சம் செங்கல்ல கட்டப்பட்ட கால்நடை பூங்காவை திறப்ப ஏன் மறுக்கின்றீர்கள்? இந்த திறந்துட்டா அதிமுகவுக்கு நல்ல பேர் வந்துடும், எடப்பாடியாருக்கு நல்ல பேர் வந்துடும் அப்படின்னு குறுகிய எண்ணத்தோடு இதை முடக்கி வைத்திருக்கின்றார்கள். இந்த கட்டடத்தை பயன்படுத்தாவிட்டால் இந்த கட்டடம் வீணாகிவிடும். இனியாவது விடியா திமுக அரசு, விடியா திமுக முதலமைச்சர், விளையாட்டுத்துறை முதலமைச்சர் மக்களுடைய கோரிக்கை ஏற்று உடனடியாக திறக்கப்பட வேண்டும். அப்படி திறக்காவிட்டால் இந்த தேர்தல் முடிந்த பிறகு இதற்காக மாபெரும் போராட்டத்தை உங்களோடு சேர்ந்து நடத்துவோம். அது மட்டுமல்ல, இந்த பூங்காவுடைய நோக்கமே, நான் வெளிநாடு போயிருந்தேன் அமெரிக்காவுக்கு. அப்ப பஃபலோ அங்க ஒரு கால்நடை பண்ண போனேன். கால்நடை பண்ணைக்கு போய் அங்க பார்த்தோம். அந்த கால்நடை பண்ணையில ஒரு பசு 65 லிட்டர் பால் கறக்குது. 65 லிட்டர் பால் கறக்குது. ஒரு நாளைக்கு அந்த பால் பண்ணையிலிருந்து 1.2 லட்சம் லிட்டர் பால் உற்பத்தி பண்றாங்க. ஆக நம்முடைய மாநிலத்திலும் இந்த பசுக்கள் கலப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளி கொடுத்து அவருடைய வாழ்விலே ஒரு ஏற்றம் பெற வேண்டும், பொருளாதார மேம்பாடு அடைய வேண்டும். நம்முடைய கலப்பின பசு நம்முடைய சீதோஷண நிலைக்கு தக்கவாறு அந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக கண்டுபிடித்து விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிக்கு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதை நாங்க கொண்டு வந்தோம். இந்த கலப்பின பசுகளை விவசாயி கொடுக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு 40 லிட்டர் பால் கறக்கும். 40 லிட்டர் பால் ஒரு பசு கொடுக்கின்றால் அவர்கள் வாழ்வு மலரும். அப்படிப்பட்ட திட்டத்தை முடக்கி வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தகுந்த பதிலடி நீங்கள் அத்தனை பேரும் கொடுக்கப்பட வேண்டும்.